கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையும் துதியும் கனம் உண்டாவதாக. இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் மாதம் 16ஆம் தேதியில் உங்களோடு இந்த காலை வேளையில் மறுபடியும் இந்த காணொலி மூலமாய் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொலி அநேகர் பார்க்கிறீங்க. தேவநாமம் மகிமைப்படுவதாக. ஒரு நாளும் எங்கள் சுய விருப்பத்தின்படியோ சுய காரியத்தின்படியோ செய்கிறதில்லை. எல்லாமே தெய்வ சித்தத்தின்படியே ஒப்பு கொடுத்து தொடர்ந்து ஆண்டுடைய கிருபை இதுவரைக்கும் நடத்தி வருகிறதுக்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 1 கொரிந்தியர் புஸ்தகம் உடைய 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தராகிய கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர் அப்படின்னு கொரிந்து சபைக்கு அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் இப்படியாய் அந்த நிருபத்தில் எழுதுகிறார். என்ன எழுதுகிறார் என்றால், நீங்கள் தேவனோடு கூட ஐக்கியமாயிருப்பதற்கு இயேசு கிறிஸ்துவை கொண்டு அதை ஏற்படுத்தினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான தேவஜனமே, இப்பொழுது நாம் புது சிருஷ்டியை குறித்து தொடர்ந்து இந்த காணொலியிலே நாம் அறியப்பட்டு கொண்டு வருகிறோம். புது சிருஷ்டி அப்படின்னா ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின அப்படின்னு இருக்கு. பழையவைகள் ஒழியாதனால தான் இன்னைக்கு வாழ்க்கையில சில தடுமாற்றங்கள் வருகிறது. ரட்சிக்கப்பட்டிருப்பீங்க, அபிஷேகம் பண்ணப்பட்டிருப்பீங்க, ஆலயத்துக்கு போவீங்க, வேதம் வாசிப்பீங்க, ஜெபிப்பீங்க. ஆனால் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மனசாட்சி இருக்கு பார்த்தீங்களா? மனம், மனசாட்சி, எண்ணம், சிந்தை, இவைகளெல்லாம் உங்களை தேவ சமூகத்துக்கு நேர கொண்டு போக விடாதபடிக்கு, அவரோடு கூட ஐக்கியப்படாதபடிக்கு, அவரோடு கூட ஐக்கியமாக இருக்க விடாதபடிக்கு இவைகள் தடை செய்கிறது. பழையவைகள், பின்னானவைகளை மறக்கணுன்றார். அதனால தான் சொல்லாரு, புது சிருஷ்டியா இருக்கிற நீங்க பழையவைகளை ஒழிய பண்ணணும் அப்படின்றார். பழையவைகள் ஒழியணும்னா நாம தேவனோடு கூட இந்த இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்டவர்களாக, சுத்திகரிக்கப்பட்டவர்களாக, பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாக தேவனுடைய உறவுக்குள்ள வந்து அவரோடு கூட ஐக்கியப்பட வேண்டும். தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். நாம ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்கிற ஒரு காரியம், நீங்கள் என்னுடையவர்களாக இருக்க முடியாது. அதான் விசேஷம். எல்லாரையும் பார்த்து சொல்றாரு, நீங்கள் என்னுடையவர்களாக இருக்கும்படி உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தவன் தேவனாய் கர்த்தர் என்று சொல்றார். பரிசுத்தத்துக்கு என்று பிரித்தெடுத்திருக்கிறார். அதனால் பிரித்தெடுக்கப்பட்ட கூட்டம் தேவனுடைய உறவிலே இருக்க வேண்டும், தேவனுடைய ஐக்கியத்தில் இருக்க வேண்டும், தேவனோடு கூட பேச வேண்டும், பழக வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் ஆவிக்குரியவங்களா இருக்கிறாங்க. ஆனால் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, உறவுகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டது. உறவுகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டது. என்ன மாற்றம் அப்படின்னா, இன்னைக்கு ஜனங்கள் ஜனங்களோடு உட்கார்ந்து பேசுறாங்க. ஆனா தேவனோடு கூட பேச வேண்டிய நேரத்தில் தேவனோடு கூட பேசாம உலக மக்களோடு கூட பேசுறாங்க. இன்னும் சிலர் செல்போன்லே கவனமா இருப்பாங்க. சிலர் டிவியில் அந்த சீரியல் எப்போ போடுறான்னு எதிர்பார்த்து அதுக்காக காத்திருப்பாங்க. பிரியமான தேவஜனமே, கல்வாரி சிலுவையிலே நமக்காய் ரத்தம் சிந்தி நம்மை மீட்டெடுத்த தேவனுடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த இரத்தத்தினாலே நாம் விலைக்கிரயம் கொடுத்து வாங்கப்பட்டு பிதாவோடு ஐக்கியப்பட்டிருக்கிறோம். பிதாவோடு ஐக்கியம், பிதாவோடு உறவு. நம்முடைய உறவு தேவனோடு கூட அதிக நேரம் செலவு பண்ணப்பட வேண்டும். அதுதாங்க மிக முக்கியமான விஷயம். உங்க நேரம் யாரோட நீங்க அதிகமாக நேரம் செலவிடுறீங்க அப்படின்னா அதை வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம். தேவனோடு செலவிட்டீங்கன்னா தேவ பிரசன்னம் உங்களை நிரப்பிக்கொண்டே இருக்கும். மனுஷனோடு நீங்க நேரத்தை செலவிட்டா அது வேற சிந்தை மண்டலங்களுக்குள்ள பிரபஞ்சத்துக்கு கொண்டு போய்விடும். உலகத்திற்குள் இருந்த நம்மை பிரித்தெடுத்து தேவ ராஜ்யத்திற்குள்ளே வைத்திருக்கிறார் என்பதை அறிந்து வாழ கற்றுக்கொள்வோம். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, மன மகிழ்ச்சியாக நல்ல அந்த காலை வேளையில ஆண்டவரே, ஐக்கியத்தை குறித்து புது சிருஷ்டியை குறித்து எங்களோடு கூட எட்டைப்பட்டு கொண்டிருக்கிற தூய ஆவியானவருக்காய் ஸ்தோத்திரம். ஆவியானவர் விரும்புகிற காரியம் ஆவியானவரால் தான் ஐக்கியம் உண்டாகிறது. அந்த ஐக்கியத்திற்கு மூல காரணமாய் இயேசு கிறிஸ்து சிலுவையில் ரத்தம் சிந்தினதினாலே ஒரு புதிய உறவை ஏற்படுத்தின அந்த உறவிலே நிலைத்திருக்க அனுக்கிரகம் பண்ணுவீராக. பிதாவோடு கூட பேசுகிற, தினந்தோறும் தேவனோடு கூட பேசுகிற ஒரு உன்னத அனுபவம் உடைய பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும் நான் ஜெபிக்கிறேன். ஆட்கொள்ளுங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.